பாமகவே ஒன்னா இல்லையே அப்படிங்கிறப்போ ரெண்டு கேள்வி இருக்கு. ஒன்னு, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அன்புமணி ஆதரிப்பாங்களா, ராமதாஸ் ஆதரிப்பாங்களா? அப்புறம் பாமக கட்சியிலேயே இருக்கிறவர்கள் அன்புமணிக்கு ஆதரவா வாக்களிப்பாங்களா, பெரியவருக்கு வாக்களிப்பாங்களா? இப்ப நீங்க பண்ண கள ஆய்வுல என்ன தெரிய வந்து?
ரொம்ப ரொம்ப தெளிவா தெரியும். இப்ப மயிலம்ல வந்து நான் வந்து ஒரு பாமக பிரமுகரை மீட் பண்ணேன். இது வந்து கட்சி பிரச்சனை கிடையாது, இது ஒரு குடும்ப பிரச்சனை. எங்களுக்கு வந்து அன்புமணி அறிமுகப்படுத்தினவர் பெரியவர் டாக்டர் ராமதாஸ். அதுக்காக அவர் பின்னாடி போனோம். பையன் குற்றம் பண்ணா கூட பையன் குற்றவாளி இல்லைன்னு வாதாடக்கூடியவர்கள் நாங்க. கட்சிக்காரங்களும் அவர் பின்னாடி தான் நிற்கிறோம். யார் பின்னாடி? அன்புமணி ராமதாஸ்.
ஃபேமிலி டிஸ்பியூட்டை ஒரு கட்சி நிகழ்ச்சியா மாத்திட்டு இருக்காரு எங்க. ஆனா இன்னைக்கு அவர் என்ன, அவர் எங்களை விட்டு எப்படி விலகி போறாருன்னா, பையனை டேமேஜ் பண்ணாம இருந்தாருன்னா விலக மாட்டார். அவர் அவர் தான் எங்களுக்கு எல்லாம் அறிமுகப்படுத்தினார். நாங்க போய் அன்புமணி தேடி போகவே இல்லை. அவரே திருப்பி பேசுறாரு. சரி, அப்படி பேசுறவரை நம்பி மறுபடியும் மறுபடியும் மாத்தி மாத்தி நாங்களும் போக முடியாது. நாமெல்லாம் நம்ம பிள்ளைங்க இப்படி பேசவே மாட்டோம்ப்பா. புள்ள குற்றவாளியா இருந்தா கூட அவன் குற்றமே செய்யலன்னு தான் சண்டை போட்டு பழக்கம்.
இது கட்சிக்காரர் சொன்ன விஷயம். அது தவிர நாங்க போன முதல் கிராமத்துல வரிசையா இளைஞர்கள் கிட்ட கேட்டோம், குடும்ப பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர்ந்துக்குங்க. தீரலைன்னா என்ன பண்ணுவீங்க? தீருங்க. தீரலைனா தீரலைனா அன்புமணி தான். ராமதாஸ் கிட்ட நாங்க போவோம்.
பசங்க எல்லாம் வந்து அவர்கிட்ட தான் இருக்கிறாங்க, சின்னையா கூட தான் இருக்கிறாங்க.
சின்னையா கூட தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். சின்ன யார் கூட போறா ஒரு கோட்டு கிடைக்கும்.
நம்ம எப்பவுமே மாம்பழம் தான். நம்ம சின்ன எங்க போவாங்களோ அப்படிதான்.
சின்ன எங்க போறாங்களோ அங்கதான் பாமக தான்.
சின்ன வயசுல இருந்து.
சரி, உங்களை பொறுத்த மட்டும் வந்து பெரியவர் சின்னவர்லாம் பிரச்சனை கிடையாது, பாமக தான்.
பிரச்சனை இல்லை, பாமக.
இந்த சைடு மாநில சைடு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சிவகுமார் அவர் தான் மெஜாரிட்டி. அவர் பார்த்தீங்கன்னா சின்னவர் கூட இருக்கு, அவர் சைடு தான் சப்போர்ட் அதிகம்.
ஆனா யார் பக்கம் இருக்கிறாங்க மக்கள்?
மக்கள் அன்புமணி தான்.
அன்புமணி பக்கம் தான்.
பெரியவர் பக்கம் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது.
சப்போர்ட் கிடையாது.
கிடையாது.
சின்னவர் தான் அன்புமணி.
சின்னவர் ஒரு மணி பக்கம் தான் ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கு.